சிந்தனை துளிகள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் வபஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதியவர்களை பராமரித்தல் தொடர்பாக சில கருத்துக்களை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய கௌரவத்தையும் உரிமையையும் வழங்குகின்ற ஒரு அலாதியான மார்க்கமாக அது விளங்குகிறது. அந்த வகையில் வயது முதிர்ந்த எல்லா வகையிலும் பலவீனமான நிலையில் இருக்கின்ற முதிய மனிதர்களை இஸ்லாம் கூடிய கரிசனை செலுத்துகிறது. அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டுதான் சமுதாயம் பயணிக்க வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் எங்களை போதிக்கின்றன. அந்த வகையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு கருத்தை தெரிவித்தார்கள். இன்னமா துர்ஸகூன பி துஅஃபாயிக்கும், உங்களை பொறுத்தவரையில் உங்களிடம் கா உங்களுக்கு மத்தியில் காணப்படுகின்ற பலவீனர்களின் காரணமாகவே நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுகிறீர்கள். எனவே முஸ்லிம் சமுதாயத்தில் காணப்படுகின்ற பலவீனமானவர்களை கொண்டு நாங்கள் பரக்கத்து பெறுகிறோம். அவர்களின் காரணமாக அல்லாஹ்வுடைய உதவியை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அத்தகைய பலவீனமானவர்களில் ஒரு சாரர் தான் வயதுக்கு சென்றவர்கள் என்பதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் இருப்பது ஒரு சமுதாயத்தின் பலத்துக்கு ஒரு அறிகுறியாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே முதியவர்கள் பொறுத்தவரையில் அவர்கள் என்றும் கௌரவப்படுத்தப்பட வேண்டியவர்கள், சமுதாயத்தில் உள்வாங்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் விவகாரத்தில் கரிசனைகளை நாங்கள் செலுத்த வேண்டியிருக்கிறவர்கள். ஏனென்றால் முதியவர்களை பொறுத்தவரையில் அவர்களால் சமுதாயம் பயன்பெற்றிருக்கிறது. இன்று அவர்கள் முதியவர்களாக மாறியிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் அவர்கள் சமூகத்துக்காக தொண்டாற்றியிருக்கிறார்கள், பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள், பல ஆலோசனையை வழங்கியிருக்கிறார்கள். தற்பொழுது வயது முதிர்ந்த நிலையில், முதிர்ச்சி அடைந்த நிலையில் அழகான ஆலோசனைகளை வழங்குவதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். அத்தகையவர்களுடைய பிரயோசனங்களை நாங்கள் கடந்த காலத்திலே பெற்றுவிட்டு இன்றைய காலத்திலே அவர்களை நாங்கள் உதறி தள்ளிவிடுவது அல்லது அவர்களை புறக்கணிப்பது ஆரோக்கியமானதாக இல்லை என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் தான் முதியவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு செய்தியை எங்களுக்கு சொன்னார்கள். லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. எங்களில் சிறியவருக்கு இரக்கம் காட்டாதவர்களும் பெரியவர்களுக்கு முதியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காதவர்களும் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது முதியவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், உள்வாங்கப்பட வேண்டும், கௌரவப்படுத்தப்பட வேண்டும். அவர்களது பலவீனங்களை பெரிதுபடுத்தக்கூடாது, அவர்களது குறைபாடுகளை தூக்கி பிடிக்கக்கூடாது. அவர்கள் சமுதாயத்திலே மிக கவனமாக கண்ணியமாக கையாளப்பட வேண்டியவர்கள் என்ற கருத்தை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே தான் முதியவர்களுடைய மனோநிலையையும் உடல்நிலையையும் கவனத்திற்கொண்டு இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்கள் கூட நெகிழ்வுத்தன்மை கொண்டதாக மாற்றப்பட்டிருப்பதனை நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில் தான் ரமதான் மாதத்தில் கூட நோன்பு நோற்பது அவர்கள் மீது கடமை இல்லை. ஏனென்றால் அவர்களது முதிர்ந்த உடம்பை கொண்டு அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் ஃபிதியா கொடுத்தால் போதுமானது என்ற அளவுக்கு நெகிழ்வுத்தன்மை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மந்தால உமுர்ஹு வ ஹசுன் அமலுஹு, யார் நீண்ட காலம் வாழ்ந்து சிறந்த செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த மனிதர்கள் என்று அல்லாஹு தாலா அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறார். எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது முதியவர்களுக்கு உரிய கௌரவத்தை நாங்கள் வழங்க வேண்டும், முதியவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும், அவர்கள் மீது இரக்கம் செலுத்த வேண்டும், அவர்களது குறைகளையும் பலவீனங்களையும் மன்னித்து மறைத்து வாழ வேண்டும். இப்படியான அவர்களையும் உள்வாங்கிய ஒரு சிறந்த சமூகமாக வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.